கற்பகவல்லி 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 மதுரம் அழகிய அழகிய செல்வி கருணை கடைக்கண் கற்பகவல்லி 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 மரகத இடையில் மலர்பாவாடை மலைமகள் மேனியோ மகரந்த ஓடை மலைமகள் இடையில் மலர்பாவாடை மலைமகள் மேனியோ மகரந்த ஓடை வரம் தர எழுந்தாள் இருக்கை நிறுத்தி வரம் தர எழுந்தாள் இருக்கை நிறுத்தி மதிலையில் வாழும் மங்கையர்க்கரசி மதுரம் அழகிய அழகிய செல்வி கருணை கடைக்கண் கற்பகவல்லி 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 தாமரை போன்ற தலைநகர் நடுவே தாமரை குலத்தை சார்ந்தவள் சக்தி தாமரை போன்ற தலைநகர் நடுவே தாமரை குலத்தை சார்ந்தவள் சக்தி மாமதுரை கொரு மாபெரும் சக்தி மாமதுரை கொரு மாபெரும் சக்தி மாநிலம் எங்கிலும் ஓம் சிவ சக்தி மங்களம் அருள்வாழ் மதுரைக்கு அரசி. ஓம் பரங்கலந்த சமன்வாய் பரசமய இருள் நீங்க சிறந்தளவு சைவரடி திருநீற்றின் மொழி விளங்க அரை கைகள போலியல்வோம் அமுது செய்த திருமுலைப்பால் சுரந்து கழித்த சிவகாம சுந்தரி உங்களல் போற்றி போற்றி.
ஓம் ஐரோப்பா கண்டத்தில் சுவிஸ்நாடாம் சுந்தரவேசத்திலே மாநகராம் martigny திருப்பதியில் எழுந்தருளி முத்தமிழாலே கோலாட்சி புரிகின்ற அன்னை ஆதிபராபர ஏவரம் கேட்கவே படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் ஐந்தொழில் புரியும் பேரண்ட ரூபிணி அழகிய ஐயன் ஞானலிங்க பெருமானுடனாய அன்னை அழகிய ஞானாம்பிகையின் இணையர்களுக்கு அடியார்கள் உள்ள கமலங்களில் இருந்து பல கோடி செந்தமிழ் மலர்களும் அளிக்கின்றோம். அன்னை
நேரங்களை எடுக்காமல் சுவாமியை திருக்காவல் செய்வதற்காக தயார்நிலை படுத்துவதற்கான நேரத்தை மட்டுமே பயன்படுத்த விளைகின்றேன். எல்லாம் வல்ல ஞானாம்பிகை உடனாய அன்னை பெருமானுடைய திருவருட்கருணையினாலே 95ஆம் ஆண்டு 5 இளைஞர்களாலே ஒரு சிறிய அறையில் ஆரம்பிக்கப்பட்ட சைவநெறி கூடம் சிறுபிள்ளை வேளாண்மை விளைந்தும் வீடு வந்து சேராது என்று பலருடைய ஆசைகளையும் தாண்டி இன்று வேறு மாநிலத்திலே ராஜகோபுரத்தோடு கூடிய திருக்கோவிலாக உலகின் முதலாவது tamil வழிபாட்டு திருக்கோவிலாக வளர்ந்த ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோவில், இரண்டாவதாக இந்த martigny திருப்பதியில் எழுந்தருளி, மூன்றாவது திருக்கோவில் இலங்கையில் உருவையம்பதியிலே அமைந்திருக்கிறது. நான்காவது திருக்கோவிலானது இங்கிலாந்தில் கைவிகம் என்கின்ற இடத்திலே முத்துக்கோவிலாக வளர்ந்து வருகிறது. பெருமானுடைய திருவருட்கருணையினாலே இந்த ஆண்டு மார்ச் மாதம் அம்பாறை மாவட்டத்திற்கு சென்று அங்கே அம்பாறை வளர்ந்தாப்பட்டி என்கின்ற இடத்திலே ஆதிசிவனார் திருக்கோவில் மெதுமெதுவாக திருப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று கிட்டத்தட்ட நிறைவு கட்டத்தினை அது எட்டியிருக்கிறது. தமிழர்கள் செறிந்து வாழக்கூடிய அம்பாறை மாவட்ட வளந்தாப்பட்டி சிவபெருமானுடைய திருப்பேராக ஆதிசக்தி உடனாய ஆதி லிங்கேஸ்வரர் திருக்கோவிலாக வருகின்ற 7ஆம் மாதம் 15ஆம் தேதி சைவநெறி கூட குருமார்களாலே அங்கே குடமுழுக்கு கண்டு tamil மொழியினாலே குடமுழுக்கு கண்டு கிழக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களாக விளங்கக்கூடிய தென் தமிழீழ கிழக்கு தமிழீழ மண்ணினுடைய முதலாவது tamil வழிபாட்டு திருக்கோயிலாக அது வருகின்ற 7ஆம் மாதம் 15ஆம் தேதி திருக்குடமுழுக்கு காண இருக்கிறது. சென்ற மார்ச் மாதம் அங்கே சென்று அவர்களுக்கான சைவநெறி கூட அங்கீகாரத்தினை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அந்த வகையில் வருகின்ற 7ஆம் மாதம் 15ஆம் தேதி முதல் 4 கோவில்கள் அல்லாமல் 5 திருக்கோவில்கள் சைவநெறி கூடத்துடைய அறங்காவலின் கீழே தாய்மொழியாகிய tamil மொழியினாலே வழிபாடுகள் இடம்பெற இருக்கின்றது என்கிற ஒரு இனிய செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். சென்ற ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் நீண்ட காலம் கனவாக கண்ட நிகழ்வாக சைவநெறி கூடத்தினுடைய இளையோர் அமைப்பினை உத்தியோகபூர்வமாக நிறுவியிருக்கின்றோம். மார்டினியிலிருந்தும் ஏனைய மாநிலங்களிலிருந்தும் அந்த இளைஞர்களை ஒருங்கிணைத்து நூற்றுக்கணக்கான இளையோர்களை எதிர்காலத்திலே ஆத்மசக்தி மிக்கவர்களாக உருவாக்குகின்ற ஒரு பெரும் பணியினை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த பணி எதிர்காலத்தில் வெற்றி கண்டு உலக அரங்கெங்கிலும் அனைத்து சாதிய நடைமுறைகளையும் நீக்கி இறைவனின் திருமுன்னிலையில் அனைத்து உயிர்களும் ஒன்று என்கின்ற நிலைப்பாட்டிலும் நமது தாய்மொழியாகிய tamil மொழியினாலே கருவறையில் வழிபாட்டினை நிலைநாட்டக்கூடிய மாபெரும் பணியினை ஆற்றக்கூடியவர்களாக அவர்களை எம்பெருமான் வடிவமைத்து தருவான் என்கின்ற செய்தியை உங்களோடு பரிமாறிக்கொண்டு, சுவிஸ் நாட்டில் 11,500 தமிழர்கள் ஓய்வூதிய வயதினை எட்டியிருக்கின்றார்கள். அவர்களுக்கான ஒரு பிரத்யேக tamil மூதாளர்கள் காப்பகம் ஒன்றினை நாங்கள் பேர்ன் மாநிலத்திலே உருவாக்குகின்ற திட்டத்தினை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான இடத்தெரிவினை வருகின்ற 6ஆம் மாதம் 7ஆம் தேதி பேர்ன் நகர முதல்வர் அவர்கள் எந்த இடத்தில் அந்த இடம் அவர்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற என்கிற தகவலை எங்களோடு பரிமாற இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து பேர்ன் ஞானிக பெருமானுடைய திருக்கோயிலிருந்து 500 மீட்டர் தொலைவிலே tamil மக்களுக்கான மூதாளர் காப்பகம் அமைய இருக்கின்றது என்கின்ற இனிய செய்தியை உங்களோடு பரிமாறிக்கொள்கிறேன். அத்தோடு இந்த ஆண்டு இந்த மே மாதம் 17ஆம் தேதி டென்மார்க் வேல்முருகன் திருக்கோவில் tamil மொழியினாலே கொடியேறி திருவிழா காண இருக்கின்றது. 31ஆம் தேதி டென்மார்க்கில் 9 நகரில் இருக்கக்கூடிய இரண்டாவது முருகன் கோவிலும் சைவநெறிக்கூட குருமார்களாலே தாய்மொழியாகிய tamil மொழியினாலே கொடியேறி திருவிழா காண இருக்கின்றது. 7ஆம் மாதம் 7ஆம் தேதி கனடாவில் சைவநெறிக்கூடத்துடைய கனடா நாட்டுக்கான கிளை அங்கே திறக்க பெருமானுடைய திருவருள் கைகூடியிருக்கின்றது. இந்த ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை 3ஆம் தேதிக்குள்ளே நான் 17 விமான பறப்புகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இறைவன் உருவாக்கியிருக்கின்றார். எங்களுடைய குருவை அவர்கள் கூறியிருந்தார், இன்றைக்கு 5 வருடங்களுக்கு முன்னர் இந்த ஆண்டினை குறிப்பிட்டு இந்த ஆண்டு காலப்பகுதிக்கு பின்னர் நீங்கள் சுவிஸ் நாட்டில் கால் வைத்து நிற்க முடியாத சூழல் ஏற்படும், உலகமெங்கும் ஓடி ஓடி பணியாற்ற வேண்டிய சூழலை இறைவன் தருவான் என்கின்ற வார்த்தையை கூறியிருந்தார். சென்ற ஆண்டு தீர்த்த திருவிழாவுக்கு நான் இங்கே வந்த பொழுது மெதுவாக கவனித்தேன். தமது மார்ட்டின் குருமார்கள் மிக அழகிய முறையிலே மிக சிறப்பாக பூசை வழிபாடுகளை மேற்கொண்டார்கள். நான் ஒரு மணி நேரத்தில் என் உடையை மாற்றி சாக்கெட்டை சேர்த்தோடு வீட்டுக்கு செல்ல புறப்பட்ட பொழுது சிறியன் அவர்கள் ஓடி வந்து மறைத்து என்ன நடந்த ஏன் புறப்படுகிறீர்கள் என்று கேட்டார். நான் கூறினேன், நான் நிறைந்த மனமகிழ்வோடு நான் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் ஒரு இடத்திலே ஒரு கொள்கை வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் பல்லு விழும் வரைக்கும் நாங்களே அதில் தொங்கிக் கொண்டு நிற்பதும் அல்லது நாங்களே வந்து நின்று அதை நடத்த வேண்டும் என்பதற்கும் அப்பாற்பட்டு தொடங்கிய ஒவ்வொரு இடங்களிலும் அது எம்மை விட மிக சிறப்பாக அழகாக அந்த இடம் செழிப்புமாக இருந்தால், பூஜை வழிபாடுகள் இடம்பெறுமாக இருந்தால் அதுவே நாம் எடுத்துக்கொண்ட கொள்கையினுடைய வெற்றி செய்தியாகும். எனவே நான் அன்றைய நாள் மிகுந்த வெற்றி மகிழ்வோடும் மனநிறைவோடும் வீட்டுக்கு சென்றிருந்தேன். எனவே தான் இங்கே வருகின்ற காலங்கள் குறைவாக இருக்கின்றது என்றால் இங்கே மிகவும் சிறப்பாக எல்லாம் நேர்த்தியாக நடக்கிறது. நாங்கள் எங்கே அடிக்கடி செல்வோமோ அங்கே ஏதோ சிக்கல் இருக்கின்றது என்று பொருள். எனவே நாம் இங்கே அடிக்கடி வர வேண்டிய தேவைகள் இல்லாமல் குருமார்கள் மிக சிறப்பாக மக்களையும் தொண்டர்களையும் வழிநடாத்தி சிறப்புற செய்கின்றார்கள். யோகரையாவுடைய வழிநடாத்தல் சூரத்திலிருந்து எங்களது கோயிலை தாண்டி நேற்று அவர் இடைத்தங்கல் முகாமாக வந்து ஒரு காலை வைத்துவிட்டு இங்கே வந்துவிட்டார். அவருடைய வழிநடாத்தலிலே இங்கே martigny ஆஞ்சநேய பெருமானுடைய திருக்கோயிலில் உலகில் எங்குமே காண முடியாத அற்புதமாகிய இந்த ஸ்ரீ சக்கரமேடு நிறுவப்பட்டிருக்கின்றது. ஒரு சக்கரமேடு ஒரு நாட்டில் நிறுவப்படமாக இருந்தால் அந்த நாட்டை சூழ உள்ள இடங்கள் மட்டுமில்லாமல் அந்த நாடு அமைந்திருக்கின்ற ஒரு பெரிய கண்டமே மாபெரும் சக்தியினை பிறப்பிடமாக கொண்டிருக்கும். அந்த வகையில் அந்த சக்கரமேட்டினை அமைப்பது என்பது ஒரு சாதாரண விடயமல்ல. பல உயிர்களை அதற்கு தானமாக கொடுத்துத்தான் அது ஒப்படக்கூடிய ஒரு செயல். ஆயினும் இறைவனுடைய திருவருள் கருணையினாலே மிக நிறைவாக அந்த சக்கரமேடு இங்கே வந்து அமைந்திருக்கின்றது. இது நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சியினாலே கைகூடக்கூடிய விடயம் அல்ல. இறைவனுடைய பேர் அருளாசி இருப்பதால் மட்டுமே இது சாத்தியம். இந்தியாவில் கூட இது போன்ற பிரம்மாண்டமான சக்கரமேடுகள் மிக மிக அரிதாக இருக்கின்றன. ஐரோப்பாவின் முதலாவது பெரிய சக்கர மேடினை ஸ்ரீமேடினை கொண்ட ஒரு கோவிலாக இந்த கோவில் திகழ்கிறது. எதிர்காலத்தில் எம்பெருமான் மென்மேலும் தனது நிறைந்த நல்லாசையை தந்து வருகின்ற அடியார்கள் எல்லா நலன்களையும் முழுதாக பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இந்த வேளையிலே வேண்டி நிறைகின்றேன். மேன்மை கொள்ள செயலில் உலகென்ற.